ஈவினிங் டைம்ல வீட்டில் மொட்டை மாடியில் ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. என் வீட்டு முறையில் நான் வளர்க்கக்கூடிய கோழிகளில் ஒரு கோழி இந்த மாதிரி நான் மேலே இருக்கிறது கண்டுக்கிட்டு எல்லா கோழிகளையும் எச்சரித்து மொத்தத்தையும் கூட்டிகிட்டு வந்துருச்சு. நான் சாப்பிடக்கூடிய அந்த முறுக்கு ஸ்நாக்ஸை கோழிகளுக்கும் அப்படியே பொடியாக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து கோழிகள் வந்து தீவனத்துக்காக என்னோட எதிர்பார்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அப்படி தீவனம் நான் போட மறந்துட்டாலோ ஒரு விதமான சவுண்ட் எழுப்பி தீவனம் போடுன்ற மாதிரி சொல்கிற மாதிரி அந்த மாதிரி சவுண்டு இருக்கும் இந்த கோழிகளோட சவுண்டு. சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய முறுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக நறுக்கி அப்படியே கோழிகளுக்கு கொடுத்தேன். கோழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுச்சுங்க. அப்படியே என் கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பசங்களும் சேர்ந்து அந்த முறுக்கை வந்து அந்த கோழிகளுக்கு கொடுக்குறதும் அப்படி அவங்களோட சேர்ந்து கோழிகள் முறுக்கு சாப்பிட்ற அந்த இது வந்து ரசிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே பார்ப்பாங்க அடிக்கடி.